வணக்கம், வாழ்க வளமுடன் ஆனந்தராஜா ஐயா. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இது ஒரு பொதுவான கூற்றாக இருந்தால் கூட இது எல்லாருக்கும் பொருந்துமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்ற சொற்றொடருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு யோசித்தா, நம்ம வாழ்க்கையில் நம்ம விருப்பங்கள், லட்சியங்கள் அப்படின்னு இருக்கிறத நிறைவேற்றணும் அப்படின்னா அதுக்கு அடிப்படையாக இருக்கிற விஷயம் மனம். மனதை நம் வாழ்க்கை லட்சியங்களை நிறைவேற்றுறதற்கு தயார்படுத்திட்டோன்னா அதுக்கப்புறம் எல்லாமே தானாக அமைந்து நம்ம விருப்பங்கள், லட்சியங்கள் எல்லாமே நிறைவேறிடும். அவ்வளவு சிறப்பும் வலிமையும் கொண்டது தான் மனம். சரி, இது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் பொருந்துமா அப்படின்னு நடைமுறை உதாரணங்களோட பார்த்தோன்னா வேறு விதமாக இருக்கிறதுக்கு காரணம் மனதை பற்றி அதன் சிறப்புகள், இயக்கம் பற்றி எல்லா மனிதர்களுக்கும் முழுமையாக தெரியாமல் இருக்கிறது தான். மனதின் சிறப்பை உணராததால் தான் அதை ஒழுங்காக கையாள தெரியாமல் மனச்சோர்வு, மனக்குழப்பம் அப்படின்னு தொடங்கி மனநோய் என்ற முற்றிய நிலை வரை வேறு வேறு பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது எல்லாவற்றுக்கும் தீர்வாகத்தான் நம் குரு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தக்கூடிய விதத்தில் முழுக்க முழுக்க மனதை அடிப்படையாக வைத்து மனித மாண்பை உயர்த்தி கொள்ள மனவளக்கலை என்ற பெயரில் மனதை வலுப்படுத்தி வளப்படுத்தி அதனுடைய இயக்க சிறப்பை உணர்ந்து நம்ம வாழ்க்கை வளத்திற்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடிய விதத்தில் பயிற்சி முறைகளாக கொடுத்திருக்கிறார்கள். இதில் கற்றுக் கொடுக்கிற எல்லா பயிற்சி முறைகளுமே குறிப்பாக அகத்தவம், அகத்தாய்வு என்ற இரண்டு சிறப்பான பயிற்சிகள் மனதை முறையாக பண்படுத்தி நம்ம ஆசை, விருப்பங்கள், லட்சியங்கள் போன்றவற்றை சரியான நேரத்தில் சரியான விதத்தில் நம்ம வாழ்க்கையில் நிறைவேற்றி கொள்ள முழுமையான விதத்தில் உதவியாக இருக்கிறத இந்த பயிற்சி செய்பவர்கள் எல்லாருமே உணர முடியும்.
அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மனவளக்கலை பயிற்சி முறைகளை முறையாக கற்றுக்கிட்டு செய்யறவங்க ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் மனமிருந்தால் மார்க்கம் உண்டு என்ற கூற்று பொருத்தமாக இருக்கும் என்ற உண்மை நிலையும் கண்டிப்பாக உருவாகும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.